இரட்சகரும் அதிபதியுமாகிய மீட்பர் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூணாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார். இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள். அதை அவர்கள் கேட்டபோது மூர்க்கமடைந்து அவர்களை கொலை செய்யும்படிக்கு யோசனை பண்ணினார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆதி திருச்சபையில அப்போஸ்தலர்கள் வல்லமையாய் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு எதிர்ப்பு வந்தது. அதை அப் அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணினாங்க, அவங்க என்ன செய்தாங்க, அப்போஸ்தலர்கள் எப்படி பதிலளித்தாங்க என்பதை நம்ம வாசிக்கும் போது, தியானிக்கும் போது அது உண்மையாகவே நம்மை தட்டி எழுப்புகிறதாய் அது இருக்கிறது, நம்மை உற்சாகப்படுத்துகிறதா இருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனையில நம்ம சோர்ந்து போறோம். ஆனா இங்க இயேசு இந்த இங்க அப்போஸ்தலராகிய பேதுருவும் அவரோடு கூட இருந்த அப்போஸ்தலர்களும் கிறிஸ்துவின் தெய்வீக வல்லமைய, தெய்வீக அதிகாரத்தை அவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க அந்த எதிர்ப்பின் வேளையில என்பதை நம்ம இங்க பார்க்கிறோம். முப்பதாவது வசனத்துல பார்க்கிறோம், அவர் இயேசு இயேசு நம்முடைய பாவத்துக்காக, இந்த மனித சமுதாயத்தின் பாவத்துக்காக இயேசு அந்த சாபமானார் என்பதை அவங்க அழகா தெளிவாக அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு அவர் உயிர்த்தெழுந்தது உன்னதங்களில வீற்றிரு வீற்றிருக்கிறதுக்கு மாத்திரம் அல்ல, அது அவரோடு அவர் பிதாவின் வலது பாரிசத்துல எப்படி வல்லமையோடும் கூட அதிகாரத்தோடும் கூட மேன்மை பொருந்தினவராய் கனம் பொருந்தினவராய் அவர் அமர்ந்திருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம சங்கீதம் நூத்தி பத்து ஒண்ணுலயும் நம்ம வாசிக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் அவர் யூத ராஜ சிங்கம், அவர் தலைவரா இருக்கிறார், ஆளுகிறவரா இருக்கிறார், ரட்சகரா இருக்கிறார், பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறவராக இருக்கிறார். அவர் ராஜ ராஜாதி ராஜனாகவும் ராஜகுமாரனாகவும் அவர் இருக்கிறார். அவர் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு, அவர் மூலமாக மனம் திரும்புதல், அவர் மூலமாக நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. யாரெல்லாம் அவரை அவரை வேண்டாம் என்று உதறினாங்களோ அவங்கள நீங்களும் ஒருத்தவங்களா இருக்கீங்கன்னு சொல்லி தைரியமாக அங்க அப்போஸ்தலர்கள் அவர்களுக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல பேதுரு சொல்றார், நாங்க கண்ணால பார்த்தோம், இயேசு உயிர்த்தெழுதலை கண்ணால பார்த்தோம், அவர் மேல எடுத்துக்கொள்ளப்பட்டதை கண்ணால பார்த்தோம், நாங்க சாட்சிகளாய் இருக்கிறோம். நாங்கள் மாத்திரமல்ல, எங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் சாட்சியா இருக்கிறார் என்று சொல்லி இந்த அற்புதத்தை குறித்தோ, அடையாளத்தை குறித்து அடையாளத்தை குறித்தோ, இந்த மாறுதலை குறித்தோ, மாற்றத்தை குறித்தோ, அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட காரியங்களை குறித்து அவர்கள் தைரியமாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இதை கேட்டதுக்கு உடனே அந்த மத தலைவர்கள் என்ன ஆனாங்க, அவங்களுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. ஏன்னா அவங்க பேதுருடைய உண்மையான வார்த்தைகளை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த வார்த்தைகள் அவங்க மனம் திரும்பவும் விரும்பவில்லை. மனம் திரும்பணும் ஆக்சுவலா. அந்த சத்தியத்தை சத்தியமா அவங்க எடுத்து சொல்லும் போது, ஐயோ நாங்க இப்படி தப்பு பண்ணிட்டோமே, இந்த தே இந்த மேசியாவை நாங்க சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்துட்டோமேன்னு மனம் திரும்பி இருக்கலாம். ஆனா அவங்க அதை செய்யாம அவங்களுடைய இருதயம் இன்னும் என்ன செஞ்சுச்சு, கடினப்பட்டது. கடினப்பட்டு அவரை கொலை செய்யவும் அங்க துணிந்தார்கள். இந்த இதை சொன்ன அப்போஸ்தலர்களையும் கொலை செய்ய திரு துணிந்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்ப இந்த நாளில் நம்ம கற்றுக்கொண்ட காரியங்கள் என்ன? சத்தியத்தை பேசுகிறதுல ஒரு துணிச்சல் நமக்கு வேண்டும். ஏன்னா ஆவியான ஒரு ஆவியான நம்ம கூட இருக்கிறாரு, கிறிஸ்துவின் வல்லமை நம்ம கூட இருக்குது. நாம சத்தியத்தை பேசுறதுக்கு நம்ம வெட்கப்படவோ தயக்கப்படவோ நம்ம தேவையே இல்லை. நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மை பலப்படுத்துகிறவர். இன்னொன்னு, ஒரு நாள் இயேசு கிறிஸ்து என்னுடைய ஆண்டவர் மாத்திரமல்ல, என்னை ரட்சிக்க வந்தவர் என்பதை நம்ம மறந்துடாம அதை அதற்காக ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி சொல்லி நம்முடைய ரட்சிப்பை நம்ம காத்து கொள்ள வேண்டும். அப்போ யார் அவர் ரட்சிப்பார்? மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றவர்களை கிறிஸ்து ரட்சிக்கிறவராக அவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு நாள் அவர் நம்மை உற்சாகப்படுத்துவார், நம்மளை பலப்படுத்துவார். இந்த உலகம் வேணா சத்தியத்தை புறக்கணிக்கலாம், ஆனா நீங்களும் நானும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து, ஜீவனோடு இருக்கிற கிறிஸ்துவை நாம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்க முடியும். அவருடைய பிரசன்னத்துல நம்ம வாழ முடியும். அதே உயிர்த்தெழுந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்யும்படியாய், இந்த அதிகாரத்தை வல்லமை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆவியானவரை நம்ம சார்ந்து அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இன்றைக்கு எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக பாடங்களுக்காக நன்றி சுவாமி. கிறிஸ்து எங்களுக்காக எங்கள் பாவத்தை மன்னித்து எங்களை மீட்கும் பலியாக வந்தீரே, உமக்கு நன்றி. இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கிரியை செய்ய உதவி செய்யும். இந்த வல்லமை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஒரு துணிச்சல், அதிகாரம், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தைரியமாய் சொல்ல பாரத்தையும் ஆண்டவரே தந்து நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்தியத்தை ஆண்டவரே இந்த உலகம் புறக்கணிக்கும், ஆனா நாங்க சத்தியத்துல உறுதியாய் நிற்க கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். உலகத்தோடு ஒத்து போவாதபடிக்கு கிறிஸ்துவை சாட்சியாக ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில பிடித்து காட்ட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே ஆவியானவரே எங்களுக்கு துணை செய்யும், எங்களோடு இருந்து வழி நடத்த எங்களை பலப்படுத்தும். ஆவியானவரே நீரே எங்கள் துணையாக இருந்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி தந்து நீதியின் பாதையில் எங்களை நடத்தும், சாட்சியுள்ள பிள்ளைகளா எங்களை நிறுத்தும். துதி கன மகிமையாவுமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென்.